எல்லோரும் சேனலை பார்க்கிங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல நம்ம நேற்று டெல்லியில நடந்த கார் குண்டு வெடிப்புல இறந்த அனைவருக்கும் எழுச்சி பாரதம் சேனல் சார்பா ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். தானும் அழிந்து மற்றவர்களையும் அழிப்பதே தீவிரவாதம். ஆதலால் தீவிரவாதம் முற்றிலும் அழிக்கப்பட ஒழிக்கப்பட வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது அண்ணா திமுகவும் பாஜக சீட்டு பங்கீடு பற்றி தான். அண்ணா திமுகவும் பாஜகவும் தங்களது கூட்டணியை உறுதிப்படுத்தினாலும் இன்னும் சீட்டு பங்கீடு உறுதி செய்யப்படாமலேயே உள்ளது. பாஜகவிற்கு கடந்த தேர்தலில் தோத்து போகும் சில தொகுதிகளை கொடுத்து அல்வா கொடுத்து ஏமாற்றினார் எடப்பாடி பழனிசாமி. அதுபோலவே இந்த முறையும் சில ஆல்த்து பால்த்து தொகுதிகளை பாஜகவிற்கு வழங்கி நல்லா அல்வா கொடுக்கலாம்னு என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார் எடப்பாடியார். பாஜக தலைவர்களே இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியமில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் அப்படித்தானே பண்ணுவாரு. ஆனா பாஜகவோ முன்பு நாங்கள் ரெண்டு சதவிகித வாக்குகளை பெற்றிருந்தோம், ஆனால் இப்போது பதினோரு சதவிகிதம் வாக்குகள் பெற்றுள்ளோம், எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டு வருகின்றார்களாம். எடப்பாடியாருக்கு முதலமைச்சர் ஆகவில்லைனாலும் பரவாயில்ல, அண்ணா திமுக என்ற தங்க ஊஞ்சலில் தான் தான் அமர வேண்டும் என்பதுதான் ஆசை. அடுத்த செய்தியை பார்ப்போம். சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் டி ஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்வதாக இருந்தது. டி ஆர் பாலு ஆஜராகாததால் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கு குறுக்கு விசாரணையை ஒத்தி வைத்திருக்கின்றார்களாம். அந்த நாளுக்காக காத்திருப்போம். எப்போது டி ஆர் பாலு ஆஜராகி அண்ணாமலை அவர்களின் கேள்விக்கு பதிலளிக்கின்றார் என்று. அதுவரை காத்திருப்போம்.